தீபாவளி வந்துருச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்கு முறுக்கு நான் போட்டிருக்கேன், தீபாவளி முறுக்கு. நீங்களும் இதே மாதிரி பார்த்து பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ முறுக்கு மாவு கடையில் வாங்கி நான் பண்ணியிருக்கேன். அதுவே நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. வீட்லேயும் அரைச்சும் பண்ணலாம். அந்த மாவு நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மணிக்கு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு எப்படி பிடிக்குதோ அந்த மணிக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு வந்துருந்துச்சு. எனக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராகவும் இருந்துச்சு. கடையில் 1 கிலோ மாவு வாங்கிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் அதில் சேர்த்துருக்கேன். நான் முறுக்கு மாவுன்னு கேட்டு வாங்கினேன். நான் வீட்லேயும் அரைப்பேன். நான் இல்லை ஒரு தடவை இப்படி வாங்கி நம்ம போட்டு செஞ்சு பார்க்கலாம், எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு கடையில் வாங்கி அதை போட்டுட்டு 3 எள்ளு வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஓமம் வந்து 1 ஸ்பூனு. இதுக்கு மேலே எள்ளு சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கசப்பு வரும். அதனால் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 கிலோ மாவுக்கு 1 ஸ்பூனு ஓமம், 1.5 ஸ்பூன் உப்பு, தூள் உப்பு சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். உலக்கில் வச்சு புளியணும் இல்லையா, அதனால் இடியாப்பம் பதத்துக்கு நம்ம மாவு பிசையணும் பார்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சுக்கோங்க. நான் அப்படி தான் சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். ஒரே மாதிரி தண்ணி ஊற்றாமல் அளவளவாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு அழகாக பிசைஞ்சு வந்து வச்சுருக்கேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மாவு வெள்ளை வெள்ளையேன்னு வந்துருந்துச்சு, முறுக்கும் வெள்ளையாக வந்துருந்துச்சு. அதனால் கொஞ்சம் பொறுப்பாக போட்டு கொஞ்சம் கலர் மாற்றி எடுத்திருக்கேன் நான். மாவு பிசைஞ்சாச்சு. இந்த பார்த்தீங்களா, இப்படி கையில் உள்ளே போட்ட ஓட்டோம்னா உள்ளே போகணும். அந்த மணிக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். அந்த எள்ளு வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுது, கருப்பு கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா மாவில். இப்போ ஒரு கடாயில் அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன் நான். ஸ்டார் உலக்கு, அப்புறம் சாதா ஒரு குட்டி உலக்கு, அது ரெண்டு தட்டு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, முறுக்கு புழிஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒன்றாவும் அதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. அழகாக வந்திருக்கு எனக்கு முறுக்கு. ஒரு 4 முறுக்கு சேர்த்துட்டு அது பிறகு கொஞ்சம் வந்து ஸ்டார் முறுக்கில் போட்டேன். அப்புறம் கொஞ்சம் முறுக்கு வந்து இந்த ஒல்லி ஒரு அச்சு இருந்துச்சு, அந்த அச்சு முறுக்கு அச்சு அது அதில் நான் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் தண்டியாக இருக்கு பாருங்கள் ஸ்டார் முறுக்கு. அது வந்து ஒல்லியாக இருந்துச்சு. இன்னொன்று இதில் கொஞ்சம் போட்டுட்டு பாதி முறுக்கு அதில் கொஞ்சம் போட்டிருந்தேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மணிக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு வாட்டி இதே மாதிரி இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. கடையில் வாங்குறத காட்டிலும் நம்ம வீட்டிலே செய்கிறது ஆரோக்கியமானது பார்த்தீங்களா. நம்ம டைம் கிடைக்கிறப்ப ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதே மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், தீபாவளிக்கு எங்கள் அம்மாலாம் இப்படி தான் போட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி நானும் என் பசங்களுக்கு நான் போட்டு கொடுப்பேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள். டைம் இல்லாதவங்க, வேலைக்கு போகிறவங்க நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். டைம் இருக்கிறவங்க நம்ம இதே மாதிரி போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமேவும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் வச்சு விடலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெள்ளை கலராக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் கலர் நல்லா மொறுமொறுப்பாக கலர் மாறுற மாதிரி போட்டு எடுத்திருக்கேன் நான். ஒரு முறுக்கு இந்த ஒல்லி முறுக்கு வந்து எவ்வளோ பெருசாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு. ஒல்லி அச்சு இருக்கிறதுனால வேகமாக வேகவும் செஞ்சிச்சு. நல்லா மொறுமொறுப்பாக வந்துருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி.